Meezan டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல ஒரு மூன்று விடயம் குறித்து பேசலாம், கதைக்கலாம். ஒன்று, rajithasenaratna அவர்களை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. எதனால என்ன ஏது என்பதை பேசுறதோட, போலீசார் துரத்தியதுல 58 வயது மதிக்கத்தக்க குடும்பஸ்தர் பலியான சோக கதை எங்க தொடங்கிச்சு, எங்க முடிஞ்சிச்சு? குருநாகல் பிரதேசத்துல பிரமிட் பிசினஸ்னூடாக 1000 கோடி மக்கள் பணம் சூறையாடப்பட்ட சம்பவம் குறித்தும் பேசலாம். ராஜித சேனாரத்னைய கைது செய்வதற்கான பிடியாணைய கொழும்பு மேல் நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜித சேனாரத்ன 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில அவர் கடற்தொழில் அமைச்சராக இருக்கிற சந்தர்ப்பத்துல பொறிமுறைகளுக்கு அப்பால் சென்று கொரியா ஒரு நிறுவனத்திற்கு மண் அகழ்வும் ஒரு பணியை கொடுத்ததுனால அரசுக்கு ஏற்பட்ட நட்டம் 2.63 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருப்பதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் சொன்னதுக்கிணங்க இவருக்கு எதிரான விசாரணைகள் தொடங்கப்பட்டிருந்தது. இந்த வகையில இவர் விசாரணைக்கு சமூகம் அளிக்காம தவிர்த்து வந்ததுனால கோர்ட்ஸ்ல ஒரு ஓர்டரை வாங்கியிருக்கிறாங்க. இவர் தலை காட்டுறாரு இல்ல, போனுக்கு ஆன்சர் பண்றாரு இல்ல, விசாரணைக்கு ஒத்துழைக்கிறார் இல்ல அப்படின்னு சொன்னதுனால உடனடியாக அனைத்து விடயங்களையும் ஊர்ந்து கவனித்த நீதிமன்றம் இவரை பிடிப்பதற்கான, கைது செய்வதற்கான ஒரு பிடியாணையை பிறப்பிச்சிருக்குது. இப்போ பிடியாணையோட போலீசார் சுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எதனால கோர்ட்ஸ் ஆர்டரை வாங்கி எடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்கள்ல பல்வேறு அழைப்புகள் விடுக்கப்பட்டும் அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சமூகம் தரல. ஏன் சமூகம் தரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபனத்துடைய முன்னாள் தலைவரை ஜூலை 27ஆம் தேதி பக்குவமா கைது செஞ்சு உள்ள போட்டாங்க. விளக்கு மறியல் நீடிக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் அறிஞ்சவர் சும்மா வர சொல்ல மாட்டாங்களே, கைது பண்ணிடுவாங்களே என்ற பயத்துல தலை காட்டாம இருந்தாங்க. வழமை அரசியல்வாதிகளுக்கு விசாரணை அப்படின்னு வந்தா வேலைக்காரிக்கு பிள்ளைச்சாட்டு போல உடனடியாக வருத்தம் வந்துடுறத பார்க்க முடியுது. அங்க குந்தி இங்க குந்தி என்ன பண்ணினாலும் இறுதியாக வந்து சேர வேண்டிய இடம் சிறைச்சாலை என்பதனால இப்போது ராஜித சேனாரத்னோட போன் ஆஃப், வீட்டில் அவர் இல்லை, எங்கேயோ மறைஞ்சிருக்கிறார் என்ற செய்தி வருது. நாள் போக போக பிணையும் தள்ளுபடி செய்யப்படும், பிணையும் கிடைக்காமல் போய் சிறையில வாழ வேண்டிய சந்தர்ப்பம் அமையும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. முறையாக வந்து உட்கார்ந்தா பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி இதற்கு எதிரான, இந்த குற்றச்சாட்டுக்கு எதிரான ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட அந்த வழக்கு ஓடிக்கொண்டிருந்தது. ஆனா எங்கேயுமே மனுஷன் சிக்கல. ஒரு கட்டத்துல 2014ஆம் ஆண்டு அறிக்கையிடப்பட்ட சில ஆவணங்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுல ஃபைலையே காணோம் என்று சொல்லப்பட்டது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். என்னதான் இருந்தாலும் இப்போது ராஜித சேனாரத்ன கைது என்ற செய்தி கிடைக்கத்தான் போகிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கையை ஆதரிக்கிறதாக பெரியோரு மாநாடு நடத்தி ஏதோ ஒன்றை பண்ணி முடிச்சாங்க. இறுதியில் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கையை வெற்றியடை செஞ்சதுக்கு பிறகுதான் வீட்டுல நிம்மதியாக நான் தூங்குவேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப வீட்டுல தூங்கல முடியாது. அப்படி அவரு ரணில் விக்ரமசிங்கை ஆதரிக்கும் போது தெரியும் இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஆதரிக்கிறதுக்கு காரணமே அந்த பிரச்சனையிலிருந்து அந்த யானை காப்பாத்தும் அப்படின்னதுனால. ஆனா இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதுக்கு முன்னால யானையும் உண்டுதான் பூனையும் உண்டுதான் அப்படின்ன மாதிரி வராண்டை எடுத்து தூக்கி கொடுத்துருக்கிறாங்க, பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப தூங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன். தூங்கினா கனவு கூட வராண்டோட போலீசார் கதவை தட்டுற மாதிரி இருக்கும் என்பதனால பல நாள் தூக்கத்தை ராஜித சேனாரத்ன தொலைச்சிருப்பாரு. அப்படித்தான் ஊழல்வாதிகளால இந்த மக்கள் கனவுகளை தொலைச்சி தூக்கத்தை தொலைச்சி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ள போயிருக்கிறாங்க. எனவே உங்களை போல ஊழல்வாதிகளுக்கு நிச்சயமாக ரங்க திசாநாயக்க நிச்சயமாக அதுக்கான மருந்தை கட்டுவார் அப்படின்னு Meezantv மட்டுமல்ல இலங்கையுள்ள மக்களும் நம்புகிறார்கள் என்ற செய்தியோட அடுத்த செய்திக்கு போகலாம். அடுத்த சோகமான அந்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வவுனியா மாவட்டத்துல கூமாங்குள பிரதேசத்துல ராமசாமி என்ற ஒரு நபர் வந்து இரவு 10 மணி அளவுல அந்த பிரதேசத்தை தாண்டி நகர்கிற இந்த சந்தர்ப்பத்துல போலீசார் அவரை நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டாங்களாம். நிறுத்தலை என்பதனால 2 பைக் சகிதம் இன்னொரு வாகனத்துல இந்த மனிதரை துரத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. துரத்துற சந்தர்ப்பத்துல சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேகமாக பயணிக்கிற போது ஒரு பொல்லை அந்த வாகன சில்லுக்குள்ள ஓட்டினதுனால நிலை குலைந்து விழுந்துதான் இந்த மரணம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. உண்மையிலே இந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் அங்கு ஒரு பதட்ட சூழலையும் உருவாக்கியது. இதுக்கு பிறகு என்ன, உடனடியாக மக்கள் திரண்டு போலீசாரோட வாகனத்தை எல்லாம் சேதப்படுத்தினாங்க. போலீசாருக்கும் சரமாரி அடித்திருக்க வாய்ப்பு உண்டு. காரணம் என்னன்னா, அந்த இடத்துல வந்து போலீசாருடைய பெஜ்ஜெல்லாம் கலண்டு இருக்கிறத பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் போலீசார் நடந்து கொண்ட விதமும் பிழை. அதே நேரம் பிரதேச மக்கள் போலீசாரை தாக்கியதும் பிழை. என்னதான் இருந்தாலும் இதனுடைய துவக்க புள்ளி நிறுத்த சொல்லுகின்ற இடத்தில் நிறுத்திருக்கலாம், இல்ல நிறுத்தாமல் தான் பயணிச்சிட்டாலும் போலீசார் நடந்து கொண்ட விதம் 100க்கு 100 பிழை. ஒரு தடியை எடுத்து எதற்காக வண்டியுடைய சில்லுக்குள் ஓட்டினார்கள்? அப்படி ஓட்டினால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கும் என்பது போலீசாருக்கு தெரியாதா? என்ன காரணத்துக்காக இதை பண்ணினார்கள் என்பது தெரியல. விசாரணைகள் சுயாதீனமாக நடந்து இதோடு சம்பந்த போலீசார்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலீசார் என்பவர்கள் சட்டத்தை காக்கின்றவர்களை தவிர தண்டனை கொடுக்கின்றவர்கள் அல்ல. தண்டனை கொடுக்கிறது நீதிமன்றம் மட்டும்தான் என்பதை போலீசார் புரிந்து கொள்ள வேண்டும். நிறுத்தாமல் சென்றது தவறாக இருந்தாலும் அந்த தவறுக்கு இது தண்டனையாக அமைவது என்பது மிகப்பெரிய ஒரு குற்றம் என்பதுதான் இங்கு பார்க்கப்பட வேண்டிய விடயம். எப்போது துரத்துவதற்கான அனுமதி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிடிவராந்தோடு இருக்கிறாங்க, குறித்த நபர் தப்பிக்க முயற்சிக்கிறாருன்னா அதுவும் பிடிக்கிற அளவுக்கு தான் அவர்கள் துரத்த முடியுமே தவிர ஒரு படுகொலையில் சென்று முடிகிற அளவுக்கு துரத்துவதற்கெல்லாம் அனுமதி கிடையாது.
அல்லது ஒரு சந்தேகத்துக்கிடமான பொருளை கொண்டு போறாரு, ஒன்று ஆயுதத்தை கொண்டு போறாரு அல்லது போதைப் பொருளை கொண்டு போறாரு அப்படின்னு ஒரு விஷயம் சந்தேகம் வலுத்திருந்தா மட்டும்தான் துரத்தி பிடிப்பதற்கான அனுமதி உண்டு. இது வந்து துரத்தினது மட்டுமல்ல, ஒரு விபத்து ஏற்பட்டு அது இறந்த சம்பவம் என்பது இது மன்னிக்க முடியாத குற்றம். பிடிப்பீங்க, சீட்டு காசை வாங்கி எடுப்பீங்க, அதை தவிர என்னதான் நடக்க போகுதோ அப்படின்னு ஒரு விஷயம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்கே இல்லையா? லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய ஜனாதிபதி செயற்திட்டத்துக்கு கீழே நேர்மையான இலங்கை என்ற ஒரு செயற்திட்டம் 2025லிருந்து 2029ஆம் ஆண்டு வரைக்கும் என்ற செயல் திட்டத்துக்கு கீழே ஒரு நூல் வெளியீடு செய்யப்பட்டது. அந்த ஆய்வு நூல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊழல் நிறைந்த அரசு நிறுவனங்கள் என்ற பட்டியல உச்சத்தில் இருக்கிறது போலீஸ் திணைக்களம் என்று சொன்னது மட்டுமல்லாம, எந்த மாகாணத்தில் அதிகமாக ஊழல் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா வடமாகாணம் ஒரு விஷயத்தையும் அந்த அறிக்கை சொல்லுது. 95% வழக்குகள் தோல்வியுற காரணம் போலீசாருடைய அசம்பந்த போக்கும் முறையான விசாரணை மேற்கொள்ளாமல் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படாமைதான் காரணம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த கருத்தை யாரு சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலங்கை மனித உரிமை ஆணையகத்தின் ஆணையாளர் நிமல்ஜி புஞ்சிஹேவா சொல்லியிருக்கிறாரு. சட்டத்துக்கு முரணா துரத்துதல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கமான முறையில் ஒரு மனிதர் பயணிக்கும் போது துரத்துறதாக இருந்தா அது சட்ட விரோதமானது என்று சட்டத்துக்கு முரணானது சட்டவாக்கம் சொல்லுது. அது அடிப்படை உரிமை மீறப்பட்ட செய்தியாக பார்க்கப்படுது என்று சொல்லப்படுது. சாதி சமூக அமைப்புல ஒருத்தர் துரத்தப்படுவாராக இருந்தால், சமூக அந்தஸ்தின் அடிப்படையில் துரத்தப்படுவாராக இருந்தால் அது மிகப்பெரிய குற்றமாக மனித உரிமை ஆணைக்குழு பார்க்குது. இதில் யாராவது பாதிக்கப்பட்டால், முறையாக பயணம் செஞ்சு உங்களை துரத்தினாங்க, அல்லது சாதி அடிப்படையில் இன அடிப்படையில் உங்களை துரத்தினாங்க, உங்களுக்கு இம்சைகள் தந்தாங்கன்னு இருந்தால் அது மனித உரிமை மீறல். நீங்கள் இலங்கை மனித உரிமை ஆணையகத்தில் இது பற்றி இந்த போலீசாருக்கு எதிராக நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம் என்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. அடுத்த ஒரு விஷயம் வந்து, குருநாகல் பிரதேசத்துல பிரமிட் என்ற ஒரு வியாபார முறை கீழே 1000 கோடி ரூபாய் மோசடி செய்த சந்தேகத்தின் பேர்ல 2 நபர்களை கைது செஞ்சு சிறைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு பக்கத்துல அரசியல்வாதி கோடிக்கணக்கில் களவெடுக்கிறத பார்க்க முடியுது. கோட் சூட் போட்டு டை கட்டி மக்களை பேசி ஏமாத்தி இப்படி பிரமிட் என்ற ஒரு பிசினஸ்ல இறங்கி 1000 கோடி தான் பொதுமக்களோட பணம் இல்லையா, வாயை கட்டி வயித்தை கட்டி ஏதோதோ சிரமத்துக்கு மத்தியில சேர்த்து வச்சது அப்படியே மொத்தமாக அடிச்சுட்டு போன சம்பவத்தை பார்க்க முடியுது. இந்த பிரமிட் பிசினஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இன்று தொடங்கின ஒரு விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னும் பல கைதுகள் நடந்ததாக பார்க்க முடியுது. ஒரு கட்டத்துல வந்து 52 வயது கணவரும் 42 வயது மனைவியுமாக சேர்ந்து பிரமிட் பிசினஸ் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் மக்களுடைய பணத்தை அடிச்சு கொண்டு தலைமறைவாகிய சம்பவம், பிறகு அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்ட செய்தியை பார்க்க முடிந்தது. அது மட்டுமல்ல, கண்டி பிரதேசத்திலே 3 வருடங்களாக தலைமறைவாக இருந்திருந்தாங்க. 500 கோடியை இந்த பிசினஸோட மக்களுடைய பணத்தை அடிச்சுட்டு மாறினாங்க. அவங்களை பிடிச்சு சிறையில போட்டாங்க. என்னதான் கைதுகள் நடந்தாலும் மக்கள் அழகாக பசந்தாக ஏமாற்றம் அடைகிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் இது பற்றிய புரிதலை அரசு உண்டு பண்ண வேண்டும். 2016ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர் திலகராஜ் சொல்லியிருந்தாரு, இந்த ஒரு பிசினஸ் அபாயமானது, மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை செய்கிறார்கள், அரசு அதிகாரிகளை இதை பண்ணுகின்றதை பார்க்க முடியுது, எனவே அரசு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு 2016ஆம் ஆண்டு சொல்லியிருந்தாரு. ஆனா இதுவரைக்கும் அதை தடை செய்ததாக அதுக்கு எதிராக பாரிய அளவு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. இது சட்டப்படி இலங்கையின் குற்றவியல் சட்டத்துல குற்றமா என்று கேட்டால் நிச்சயமா குற்றம் என்று 1988ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம் 30ஆம் இலக்க சரத்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வங்கி தொழில் சட்டத்துக்கு கீழே தெரியாத ஒரு மனிதர் இந்த ஒரு விஷயத்தை செய்து கொண்டால் அவருக்கு 3 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று சொல்வதோட, தெரிந்து கொண்டே இந்த ஒரு குற்ற செயலில் யாராவது பரிவர்த்தனை செய்து கொள்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு 5 வருட கடூழிய சிறை தண்டனையும் 20 லட்சம் அபராதம் வழங்கப்படும் என்ற ஒரு சட்டவாக்கமும் சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம், இப்படி மக்களுடைய பணத்தோடு விளையாடுகின்றவர்களுக்கு எப்படியான தண்டனை கிடைக்கிறது என்று மக்கள் புரிதலோடும் அவதானத்தோடும் இருக்க வேண்டும். யாரை நம்பி உங்களுடைய பணத்தை கொடுக்காதீர்கள். அரசு அங்கீகரித்த சட்டத்தின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற நிறுவனங்களாக இருந்தால் முதலீடு செய்யலாம். முதலீடு செய்யும் பொழுது உங்களுடைய பணம் நீங்க எதிர்காலம் குறித்து நீங்க சேர்த்து வைத்ததாக இருக்கலாம். குழந்தையுடைய கல்விக்காக, குழந்தையோட திருமணத்திற்காக, உங்களுடைய வாழ்க்கைக்காக ஒரு கணத்திலே அனைத்தையும் அள்ளிக்கொண்டு செல்லுகின்ற இப்படியான திருடர்களிடத்தில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க சரியான புரிதலோடு பயணிப்போம். அரசு இது குறித்து கவனம் செலுத்தி மக்களை இப்படியான அபாயங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.